செந்திலுக்கு வேலை கிடைச்சது யாருக்கெல்லாம் சந்தோஷமோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஒரு வழியா செந்திலுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் செந்திலோட ஆட்டிடியூட் வேற மாதிரி இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா மீனா செந்தில் ரெண்டு பேரும் அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து முன்னுக்கு பின் முரணா பேசுறாரு அண்ட் ட்விஸ்ட் வச்சு பேசுறாரு. இது எதுக்குமே செந்திலுக்கு வந்து பிடிக்கல அண்ட் புரியல அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்ப வேலை கிடைச்சிச்சுன்னா ஆமாப்பா கிடைச்சிச்சு, கிடைக்கலையா ஓகே கிடைக்கல முடிஞ்சு போச்சு. ஆனா அதை விட்டுட்டு கொஞ்ச நேரம் பொறுங்க போன் வரட்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது செந்திலுக்கு மேலும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது. அவர் வந்து ஒரு பதட்டமாவே இருக்காரு. அவரும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறாரு. போன் எதுவும் பெருசா வரல. ரைட் ஓகே நம்ம இதுக்கப்புறம் கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி யாரு சொல்றா அப்படின்னா மீனாவோட அம்மா சொல்றாங்க, எங்க வாங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம் என்ன ஏது அப்படின்னு சொல்லி அவங்க நேரம் எங்க கிளம்புறாங்க அப்படின்னா அந்த ஆபீஸ்க்கே போறாங்க. அந்த ஆபீஸ்க்கு போகும்போது செந்திலுக்கு வந்து அப்படியே ஒரு மயக்கமா வருது. என்னடா இது, என்னடா இது, நம்ம கவர்மெண்ட் ஸ்டாப்பா, நம்ம இங்கதான் வேலை பார்க்க போறோமா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஒரு மாதிரி ஆயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு பாத்தீங்கன்னா லம்புறாரு. மீனா என்ன பிடிச்சுக்கோ மீனா, எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா வருது அப்படின்னு சொல்றாரு. மீனாவும் ஏங்க என்னாச்சு நீங்க வேணா உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்ல மீனா அது அந்த மயக்கம் கிடையாது, கொஞ்சம் நர்வஸா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ அப்போ மீனாவோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க இருக்கிற அதிகாரிகிட்ட பேசுறதுக்காக அவர் போறாரு. அப்போ அந்த அதிகாரி என்ன சொல்றாரு அப்படின்னா நீங்க போய் உங்க மாப்பிள்ளையை கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவரும் வந்து சந்தோஷமா என்ன பண்றாரு அப்படின்னா கூப்பிட்டு வர்றாரு. வாப்பா வந்து உள்ள உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில உள்ள உட்கார வைக்கிறாரு. உள்ள உட்கார வச்சு உங்களுக்கு வந்து நான் ஆஃபர் பண்ணிருக்க முடியாது, இந்த போஸ்டிங்காக 20 லட்சம் 30 லட்சம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சாருக்காக மட்டும்தான் நான் இதை 10 லட்சம் ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்தேன். இதுல எனக்கு பெருசா எந்த லாபமும் கிடையாது. பட் இருந்தாலும் சாரோட பழக்கம் சாரோட நல்ல குணத்துக்காக தான் இந்த ஆஃபரை நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல செந்திலுக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப வரைக்குமே செந்திலுக்கு தெரியல நமக்கு வேலை கிடைச்சிருச்சா, வேலை தருவாங்களா தரமாட்டாங்களா, இல்ல எதுக்கும் வாய்ப்பு இருக்குதா அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியாம அவர் முழிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்தாப்பா இதான் உன்னோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்ல அவர் தலை சுத்தி கீழே விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஷாக்கு. ஏன்னா அவருக்கே நம்ப முடியல, எங்க கடைசி வரைக்கும் நம்ம அந்த பொட்டணம் அடிச்சுட்டு அதே கடையில இருந்துட்டு போயிருவோமோ அப்படின்ற மாதிரி அவருக்கு பயம் இருந்தது. பட் அந்த வேலை தப்பு கிடையாது. ஆனா அவருக்கு படிச்ச படிப்புக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டார் இல்லையா? ஸோ அந்த வேலை இப்ப கையில கிடைச்சோன்னே அவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு நிமிஷம் அவருக்கே ஷாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆனா சந்தோஷமா தான் இருக்காரு, சந்தோஷம் இல்லைன்னு சொல்லிட முடியாது, ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்காரு. பட் இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை எப்படி செலிப்ரேட் பண்றது, என்ன பண்ணி அதை கொண்டாடுறது அப்படின்றது கூட அவருக்கு தெரியல. ரொம்ப நர்வஸா இருக்காரு. ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டரை பார்த்தோன்னே ஷாக் ஆகி கீழே விழ மீனா தண்ணி எடுத்து கொடுத்து உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ ஒரு வழியா அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் செந்தில் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப் அப்படிங்கும்போது அவருக்கே சும்மா கெத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட்லாம் ஆடிட்டு வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன் சாப்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா நாங்கள் உடனே போகணும், ஏன்னா நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னோடனே நான் உடனே சொல்லிட்டு வந்துட்டேன், ஸோ நாங்கள் உடனே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ செந்தில் இருந்துக்கிட்டு இல்லை நம்ம சாப்பிட்டே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கப்புறம் அந்த கடைக்கு நான் வேலைக்கு போகணும்னு அப்படின்ற அவசியம் கிடையாது இல்லடா எனக்கு அப்படின்ற மாதிரி கெத்தாவே சுற்றிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் நான் எதுக்காக அந்த கடைக்கு போக போகிறேன், நான் இதுக்கப்புறம் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு, கவர்மெண்ட்டே எனக்கு கீழே தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி கெத்தாக சுற்றுறாரு. பட் இது நிரந்தரமா இல்லையா அப்படின்றது, அல்லது இதனால ஏதாவது பிரச்சனையாக இருக்குது அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். போஸ்டிங் கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுக்குறாங்க, இது டெம்பரவரி ஜாப் தான், பட் உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்லா வேலை பார்த்தீங்கன்னா மேபி உங்களை உடனே பெர்மனெண்ட் ஆக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ செந்திலுக்கு இப்போ வரைக்கும் ஒரு சுயநிலவிலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு செந்தில் மீனா ரெண்டு பேரும் கிளம்ப ஒரு ரோட்டில் போய் நின்றுக்கிட்டு மீனா கிட்ட வந்து அப்படி வலிகிறார் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப thanks Meena, so நீ எனக்கு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்க, இந்த மாதிரி உதவி எனக்கு யாருமே பண்ணது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் அப்படியே வலிஞ்சு தள்ளுறார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீனாவும் சொல்கிறாங்க, எங்க எல்லாம் சரிங்க, அதெல்லாம் வீட்டில் போய் வச்சுக்கிறோம், இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்கிறாங்க. பட் அவர் அதை கேட்க மாட்டேங்கிறாரு. இல்லை மீனா, நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா மீனா, நான் என்ன சொல்லணும் மீனா அப்படின்ற மாதிரி அப்படியே வலிஞ்சு தள்ளுறார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தாரு. கடைசியாக ஒரு சூப்பர் சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். மீனாவும் ரொம்ப ஹாப்பி. செந்தில் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காரோ அதை விட ஒரு மடங்கு மீனா அதிகமான சந்தோஷத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவருக்கு வேலை கிடைச்சதுல அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அண்ட் இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் கால் பண்ணி என்னம்மா என்னாச்சு, என்ன சுச்சுவேஷன், அப்பாவுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி அவர் பங்குக்கு அவன் எப்போ தான் வருவான், இன்னும் டெலிவரிலாம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அவனை உடனே வர சொல்லுமா, டெலிவரிக்கு வேலை இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அவர் வந்து ஒன்றுமே சொல்ல, செந்தில் வந்து ரொம்ப பொறுமையாக தான் இருக்கார். ஆனால் வீட்டில் போய் நிச்சயமாக எல்லாரையும் வச்சு செய்வார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே கதிருக்கு ஒரு ஃபோன் போட்டார். கதிருக்கு ஃபோன் பண்ணி என்ன கதிர் எப்படி இருக்க, எங்கே இருக்க அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு நீ உடனே வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வரும்போது சரவணனை கூட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் வீட்டில் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வர சொல்கிறாரு. ஸோ இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்டு நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா அரசி மீண்டும் ஒரு அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். நாளுக்கு நாள் அரசியோட டார்ச்சரை நம்ம குமாரால் தாங்கிக்க முடியல, நம்ம தேவையில்லாமல் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி குமாரே யோசிக்க வச்சுட்டாங்கன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ குமாரே பெரிய ஷாக்கில் இருக்காரு. என்னடா அது இவளை என்னதான் பண்ணுறது, என்ன பண்ணாலும் இவன் நம்ம கிட்ட வம்புழுக்கிறாளே, என்ன பண்ணாலும் அதை நமக்கு ரிப்பீட்டடாக செஞ்சு விட்டுறாளே அப்படின்னு சொல்லிட்டு குமார் ஒரு பயங்கரமான ஒரு ஷாக்கில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன செஞ்சு குமார் எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறார் அப்படின்றது தெரியல. ஏன்னா அரசி வந்து அவர் ஒரு பிரச்சனையாக தான் இருக்கிறாங்க. அதனால அரசி எப்படியாவது சீக்கிரமே துரத்தி விட்டுறலாம், எப்படி துரத்தி விடணும், யாருக்கிட்டையாவது ஏதாவது சொல்லி துரத்தி விட்டுருவோமா, இல்லை நம்மளே துரத்தி விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரம்லாம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. பட் அவர் போடுற திட்டம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதை வந்து அப்படியே தனக்கு சாதகமாக பயன்படுத்திடுறாங்க அரசி. இவர் ஏதோ பிளான்லாம் பண்ணுவார், அழகாக கொண்டு போவார். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக அரசி அதை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி குமார் அப்படியே உட்கார வச்சிருவாங்க.
அதுதான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் அதான் நடக்க போகுது. நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இவகிட்ட நேரடியாக மோதி எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி பழகி அதுக்கப்புறம் இவளை ஏமாற்றி இவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திடலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம மேலே யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லிட்டு குமார் அடுத்த ஆக்ஷனை, அதாவது ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரி, சரி என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் வந்து உன்னை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் விரும்பினேன், ஆனால் உண்மையிலேயே நான் உன்னை விரும்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல போகிறாரு. ஆனால் அதை அரசி நம்ப மாட்டாங்க. அதுக்கு பதில் அரசிக்கு நல்லாவே தெரியும் இவன் ஏதோ திட்டத்தோட தான் இந்த விஷயத்தை பண்ணுறான் அப்படின்றத அரசி அழகாக கண்டுபிடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாலும் அது வேஸ்ட் அப்படின்றது அவருக்கு ஏன் புரியலை அப்படின்னு தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் இவர் புதுசாக எது பண்ணாலும் அழகாக யாருனாலும் கண்டுபிடிச்சிடலாம், இவன் வந்து எதுக்காக இப்படி பண்ணுறான் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப எளிமையாக தெரிய வர விஷயம். அந்த பேசிக் அறிவு கூட இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா அதுதான் நம்ம குமார். ஸோ பாப்போம் குமார் எப்படி இதுக்கப்புறம் முயற்சி எடுக்கிறாரு, என்ன விஷயம் பண்ணி வெளியே வர போறார் அப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெரியுது, இதுக்கப்புறம் இவர் சும்மா இருந்தார் அப்படின்னா அரசியோட ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமாயிரும் அப்படின்றது அவர் நினைக்கிறாரு. ஸோ அதனால அரசி ஏதாவது பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான முடிவெடுக்க போறாரு. பட் அது அவருக்கு வந்து பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அவருக்கு பெருசால ஒரு நல்ல விஷயம் கூட நடக்க போறது கிடையாது. அது அவருக்கு மேலும் பிரச்சனையாக தான் மாறுமே தவிர்த்து இவருக்கு வந்து நல்ல விஷயம் அப்படின்ற இதுக்கப்புறம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து சரி கட்ட போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இவரால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எல்லாமே கைமீறி போயிருச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செந்தில் அவரும் வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் அலப்பறை பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். பாண்டியனுக்கு இப்போ சந்தோஷப்படுறதா வேலைக்கு ஆள் கிடைக்கல அப்படின்னு சொல்றதான்னு தெரியல. அவரும் கொஞ்சம் சோகத்தில் தான் இருக்காரு. ஏன்னா இவனை விட்டு அடுத்து வேற ஒரு ஆள் தேடணும் அப்படின்னு சொல்லி தான் அவரும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. அண்ட் நாளைக்கு எபிசோடில் நிறையா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டேனிங் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நாளைக்கு எபிசோடில் தான் பார்த்தீங்கன்னா இவர் போய் சொல்ல போறாரு, எனக்கு இந்த மாதிரி வேலை கிடைச்சிருக்குது, நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய்டா, என்கிட்டே வா அப்படின்னு சொல்லி மாசா கெத்தா சொல்ல போறாரு. அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிக்க போது. பார்க்கலாம் இந்த பிரச்சனை எப்படி நம்ம மீனா சமாளிக்கிறாங்க. ஏன்னா இதில் மீனாவுக்கும் பங்கு இருக்கு இல்லையா இந்த வேலை கிடைச்சதுல. பட் எப்படி இந்த வேலை கிடைச்சிச்சுன்னா கேட்க தான் செய்வாங்க எல்லாருமே, உனக்கு எப்படி இந்த வேலை கிடைச்சிச்சு, ஏன்னா நீ எக்ஸாம் எழுதலை, ஒழுங்காக படிக்கலை, அப்படி இருந்தும் உனக்கு எப்படி இந்த வேலை கிடைச்சிச்சு அப்படின்ற டவுட் எல்லாருக்குமே இருக்கும் வீட்டில். அப்போ எல்லாருமே அதை கேட்க தான் போகிறாங்க. ஸோ கதிருக்கும் ரொம்ப சந்தோஷம், சரவணனுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அண்ணன் ஒருத்தன் கவர்மெண்ட் ஜாப் போயிட்டான் அப்படின்னு எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸோ எபிசோடும் பார்த்தீங்கன்னா நல்லா போய்கிட்டு இருக்குது. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.